குறள் அறுபத்தொன்று. பால் அறத்துப்பால். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. பெறுமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறல்ல பிற. விளக்கம்: பெறத்தகுந்த பேறுகளில் அறிய வேண்டியவைகளை அறியும் நன்மக்களைப் பெறுவதைத் தவிர மற்ற பேறுகளை யாம் மதிப்பதில்லை. குறள் அறுபத்திரண்டு. பால் அறத்துப்பால். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்காப் பண்புடை மக்கட்பெறின். விளக்கம்: பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினை பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா. குறள் அறுபத்து மூன்று. பால் அறத்துப்பால். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும். விளக்கம்: தம்மக்களே தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர் கூறுவர். மக்களாகிய அவர்தம் பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் வந்து சேரும். குறள் அறுபத்து நான்கு. பால் அறத்துப்பால். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ்.
விளக்கம்: தம்முடைய மக்களின் சிறு கைகளால் அளாவப் பெற்ற உணவு பெற்றோர்க்கு அமிழ்தத்தை விட மிக்க இனிமை உடையதாகும். குறள் அறுபத்தைந்து. பால் அறத்துப்பால். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. விளக்கம்: மக்களின் உடம்பைத் தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவதாகும். அம்மக்களின் மழலைச் சொற்களைக் கேட்டால் செவிக்கு இன்பம் தருவதாகும். குறள் அறுபத்தாறு. பால் அறத்துப்பால். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். விளக்கம்: தம் மக்களின் மழலைச் சொல்லைக் கேட்டு அதன் இனிமையை நுகராதவரே குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவர். குறள் அறுபத்தேழு. பால் அறத்துப்பால். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. தந்தை மகட்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். விளக்கம்: தந்தை தன் மகனுக்குச் செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தியிருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்படச் செய்தலாகும்.
குறள் அறுபத்தெட்டு. பால் அறத்துப்பால். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. விளக்கம்: தம் மக்களின் அறிவுடைமை தமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும். குறள் அறுபத்தொன்பது. பால் அறத்துப்பால். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். விளக்கம்: தன் மகனை நட்பண்பு நிறைந்தவன் என பிறர் சொல்லக் கேள்வியுற்ற தாய், தான் அவனை பெற்ற காலத்தில் உற்ற மகிழ்ச்சியை விட பெரிதும் மகிழ்வாள். குறள் எழுபது. பால் அறத்துப்பால். அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். விளக்கம்: மகன் தன் தந்தைக்குச் செய்யத் தக்க கைம்மாறு இவன் தந்தை இவனை மகனாக பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லாகும். நன்றி. தமிழ் வாழ்க.